என் அன்பு குழந்தையே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்து இந்த வாழ்க்கையை நாம் வாழவே கூடாது என்று நினைக்க வைத்த ஒருவருக்கு நீ கொடுத்த சாபம் பலித்து விட்டது. இன்னும் சற்று நேரத்தில் ஒரு செய்தி வரும், கண்டுகொள்ளாமல் சென்றுவிடு. என் குழந்தையே, பிரித்யங்கரா என்ன சொல்ல வருகிறாள் என்று குழப்பமாக இருக்கின்றதா? நிச்சயமாக உன் தாயானவள் இன்று இந்த விஷயத்தை சொல்லி முடிக்கும் பொழுது உனக்கு மிகப்பெரிய தெளிவு ஒன்று கிடைக்கும். உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய மிக முக்கியமான ஒரு நல்ல செய்தி ஒன்று கிடைக்கும். அப்படி என்ன நடக்கப் போகிறது? நான் யாருக்கு அம்மா சாபம் கொடுத்தேன்? நான் எனக்கு கெடுதலை நினைத்தவர்களை கூட நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்பவள் அல்லவா? அப்படி இருக்கின்ற என்னை பார்த்து நீ கொடுத்த சாபம் பலித்து விட்டது என்று சொல்கிறாயே என்று கேட்கின்ற என் குழந்தையே, உனக்கு இன்று நான் சொல்லக்கூடிய பதில் நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் மிகுதியான ஆறுதலை கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு உன் பிரித்யங்கரா எந்த ஒரு விஷயத்திலும் விளையாடுவது கிடையாது. உன்னை சுற்றி நடக்கின்ற உண்மைகளைத்தானே நான் உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அப்படியானால் இன்று நான் சொல்லக்கூடிய விஷயங்களில் இருக்கின்ற உண்மைகளையும் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது நீ எந்த நிலையிலும் எதையும் இழந்து விட்டதாக எண்ணி வருத்தமடைந்து விடாதே. உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உனக்கு நிச்சயமாக சரியான புரிதலை என்றும் என்றென்றும் கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையே, நாம் எவ்வளவுதான் மற்றவர்களுக்கு நல்லதை நினைப்பவர்களாக இருந்தாலுமே, எவ்வளவுதான் நமக்கு கஷ்டங்களை கொடுப்பவர்களை நாம் கண்டுகொள்ளாமல் இருந்தாலுமே, ஒரு சில விஷயங்கள் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாததாக இருக்கும் பொழுது அந்த இடத்தில் சட்டென்று நாம் ஆவேசப்பட்டு ஒரு முடிவை எடுக்கிறோம். அந்த நொடியில் நம்முடைய வாயில் வருகின்ற சில வார்த்தைகளை சட்டென்று பேசி விடுகின்றோம். நாம் என்ன சொல்ல நினைக்கின்றோம், ஏது சொல்ல நினைக்கின்றோம் என்று தெரியாமல் இவர்கள் எல்லாம் எப்படி நன்றாக இருக்கிறார்கள் என்று நாம் சட்டென்று ஒரு சாபத்தை கொடுத்து விடுகின்றோம். இதனை நீ அந்த நொடியிலேயே மறந்தும் விடுகின்றாய். ஆனால் உண்மையாகவே உன் பக்கம் நியாயம் இருக்கும் பொழுது, உண்மையாகவே உன் பக்கம் அவர்கள் செய்தது தவறாக இருக்கும் பொழுது, நீ செய்த வார்த்தைகள் தெய்வத்தை சென்று சேர்ந்தடைந்து விடும் அல்லவா? நீ சொல்ல வார்த்தைகளுக்கு தெய்வம் நிச்சயமாக அவர்களுக்கான தண்டனையை கொடுத்து விட நினைக்கும் அல்லவா? உண்மையும் நேர்மையும் இருக்கின்றவர்கள் எதை சொன்னாலும் அதனை தெய்வம் செவி கொடுத்து கேட்கும். அதுபோலத்தான் நீ கொடுத்த அந்த சாபத்தையும் தெய்வமானது செவி கொடுத்து கேட்டு விட்டது.
அப்படி என்ன சாபத்தை நீ கொடுத்தாய் என்று நீ வேண்டுமானால் மறந்திருக்கலாம். ஆனால் உன் பிரித்யங்கரா அதை ஒருபோதும் மறக்கவில்லை. அதனால் உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயத்தை நான் என்னவென்று உனக்கு நிச்சயமாக சொல்லிவிடத்தான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, ஒரு புறம் நீ கொடுத்தது என்னவென்று தெரியாமல் உனக்கு இருக்கும் பொழுது நீ இப்பொழுது கூட என்ன நினைக்கிறாய் தெரியுமா? அம்மா, நான் ஏதாவது அந்த நேரத்தில் கோபத்தில் சொல்லியிருப்பேன், அதற்காக அவர்கள் நீ தண்டித்து விடாதே தாயே என்று தானே என் குழந்தை நீ சொல்கின்றாய். நிச்சயமாக நீ சொல்கின்ற வார்த்தைகளை எல்லாம் என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. நீ சொல்கின்ற எல்லா விஷயங்களையுமே என்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடிகின்றது. ஆனால் என் குழந்தையே, என்ன செய்ய முடியும்? அவரவர் செய்கின்ற பாவங்களுக்கான பலன்களை அவர்கள் அனுபவிக்கத்தானே வேண்டும். அவரவர்கள் செய்கின்ற விஷயங்களுக்கான தண்டனைகளை அவர்கள் பெற்றுத்தானே ஆக வேண்டும். நீ வேண்டுமானால் அவர்களை மன்னிக்கின்ற மனப்பக்குவத்தில் இருக்கலாம். ஆனால் தெய்வம் எல்லாவற்றிற்கும் ஒரு குறிப்பிட்ட காலம்தான் கொடுக்கும். அதையும் தாண்டி இவர்கள் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அதனை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். சரியான நேரம் வந்துவிட்டால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனைகள் நிச்சயமாக உறுதியாக கிடைக்கத்தான் செய்யும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நம் வாழ்க்கையில் நமக்கு இன்னல்களையும் சோதனைகளையும் கொடுத்த ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து நினைத்து நாம் மேலும் மேலும் வருந்தி கொண்டிருப்பதை விட நமக்கு நடக்கின்ற அத்தனை மாற்றங்களையும் நாம் சரியாக புரிந்து கொள்ள துணிந்து நிற்க வேண்டும். முதலில் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ ஆசைப்பட்டது எல்லாம் உனக்கு கைமீறி சென்று விட்டதாய் நீ நினைத்து வருந்தி கொண்டிருந்தாயல்லவா? இப்பொழுது அதுவெல்லாம் உன் வசமாக மாறக்கூடிய நேரம் வந்துவிட்டது. எல்லா உண்மைகளையும் நீ நிறைவாக நின்று உனக்கே உனக்கானதாக பெறக்கூடிய தருணமும் உனக்கு வந்துவிட்டது. என்னவெல்லாம் இந்த வாழ்க்கையை எங்கெல்லாம் நம்மை அழைத்துச் சென்று விட்டதாக எண்ணி வருத்தம் கொண்டாயோ அதையெல்லாம் இனி நீ நினைக்க வேண்டாம். ஏனென்றால் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் இனி உனக்கே உனக்கான ஒட்டுமொத்த அதிசயங்களையும் நடத்தி கொடுக்க போகின்றது. உன்னை சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கையில் இனி உனக்கே உனக்கான நல்லதொரு திருப்பங்களும் நடக்கத்தான் போகின்றது. என் குழந்தையே, பிரித்யங்கரா சொன்னது போல அன்று உன்னை கண்ணீர் சிந்த வைப்பதையும் நீ வேதனைப்படுவதையும் நினைத்து இவர்கள் வருத்தம் கொள்ளவில்லை அல்லவா? இதையெல்லாம் நீ செய்வதைக் கண்டு அவர்கள் மகிழ்ச்சிதானே அடைந்தார்கள். நீ பட்ட வேதனைகளுக்கும் நீ சிந்திய கண்ணீர் துளிகளையும் கண்டு அவர்கள் அங்கே குதூகலித்ததை நான் அறிவேன், நீயும் அறிவாய். அப்படி இருக்கும் பொழுது இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை அவர்கள்தானே என்னவென்று தெரிந்து புரிந்து கொண்டிருக்கின்றார்கள்.
உன்னை சுற்றி என்ன நடக்கப் போகிறது என்ற எண்ணங்களோடு தானே இவர்கள் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது இவர்களுக்காக மனம் இறங்க வேண்டிய அவசியம் ஒருபோதும் இல்லை. இவர்கள் என்ன செய்தாலும் அதையெல்லாம் பார்த்து நாம் ஒருபோதும் வருத்தப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. மற்றவர்களுக்கு நாம் கஷ்டங்களை கொடுக்கிறோமே, மற்றவர்களுக்கு நாம் வேதனைகளை கொடுக்கிறோமே என்ற சிந்தனை துளியளவு கூட இல்லாமல், இதே கஷ்டம் நமக்கு வந்தால் நாம் இதனை எப்படி எதிர்கொள்வோம் என்கின்ற ஒரு சிந்தனை சிறு துளி அளவு கூட இல்லாமல் இவர்கள் செய்வதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த இடத்திலும் தெய்வத்தின் மீது கூட இவர்களுக்கு சிறு துளி அளவு பயம் கூட இல்லை. நாம் இது போன்ற தவறுகளை எல்லாம் செய்தால் தெய்வம் நமக்கு தண்டனைகளை கொடுக்கும் என்ற எண்ணம் கொஞ்சமாவது அவர்களுக்கு இருந்ததா? இந்த உணர்வுகள் இல்லாமல் தானே இவர்கள் இந்த காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கும் பொழுது தெய்வம் இதற்கு மேல் இதனை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது. இந்த நேரத்திலேயே என்ன செய்ய வேண்டுமோ அதனை சரியாக செய்துவிடத்தான் வேண்டும். அதனால்தான் உன் பிரத்யங்கரா என்னவென்று உடனடியாக இதனை செய்துவிட உன் முன்னால் வந்திருக்கின்றேன். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை நீ எப்பொழுதும் சரியாக தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். அம்மா சொல்வது போல நீ கொடுத்த சாபம் பலித்து விட்டது என்பதுதான் உண்மை. நீ என்ன வார்த்தை சொன்னாய் என்று நான் உனக்கு சொல்லவா? என் குழந்தையை, நீ சொன்னது ஒன்றும் அத்தனை பெரிய வார்த்தை அல்ல. ஆனால் அதில் இருக்கின்ற ஆழமான கருத்தை எடுத்துக்கொண்டுதான் இப்போது அவர்களுக்கு தெய்வம் தண்டனையை கொடுக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. அப்படி என்ன செய்தார்கள் என்று தெரியுமா? என் குழந்தையே, அவர்கள் சொல்லிய விஷயங்கள், அவர்கள் செய்த விஷயங்கள் என்று இவை எல்லாமுமே உன்னை ரணமாக்கிய பொழுது, உன்னுடைய மனதிற்குள் நின்று உன்னை மிகுந்த காயப்படுத்திய பொழுது, என் பிள்ளையினுடைய மனதில் தோன்றிய வார்த்தை எல்லாம் ஒன்றுதான். இந்த பிரச்சனைகளை எல்லாம் தெய்வம் இவர்களுக்கு ஒரு நாள் கொடுக்கும். அப்பொழுதுதான் நாம் படுகின்ற கஷ்டங்கள் எல்லாம் என்னவென்று இவர்களுக்கு புரியும் என்கின்ற வார்த்தையைத்தான் நீ சொன்னாய். அப்படியானால் நீ அனுபவிக்கின்ற கஷ்டங்கள், நீ அனுபவிக்கின்ற சோதனைகள், நீ அனுபவிக்கின்ற துன்பங்கள் என்று இவை எல்லாவற்றையுமே தெய்வம் அவர்களுக்கு கொடுக்க துணிந்து விட்டது என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நாம் எதிர்பார்த்ததையெல்லாம் நமக்கு நடக்காமல் போகும் பொழுதும், இத்தனை நாளும் நாம் எதற்காக நம் உழைப்பை பயன்படுத்தினோமோ, எதற்காக நாம் இத்தனை முயற்சிகளை செய்தோமோ, அது யாதோ ஒருவரினுடைய சூழ்ச்சிகளினால் உன்னை விட்டு விலகும் பொழுது யாருக்காக இருந்தாலும் நம் மனதில் தோன்றுகின்ற விஷயம், இது அவர்களுக்கு நடந்தால்தானே உண்மையான கஷ்டம் என்னவென்று தெரியும், அவர்களுக்கு நடந்தால்தானே இதில் இருக்கின்ற சோதனைகள் என்னவென்று அவர்களுக்கு புரியும் என்பதைத்தான் அவர்கள் உணர்வார்கள் அல்லவா? அதனால் உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற அத்தனை உண்மைகளையும் நீ முழுமையாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த பிரத்யங்கரா இத்தனை காலமும் உன்னோடு நின்று உனக்கு சொல்லிய எல்லா விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதுவரையிலும் உனக்கு நடந்த அத்தனை உண்மைகளையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். நீ எவர்களிடம் சொல்லிய விஷயம் எனக்கு நடந்தது நாளை உனக்கு நடந்தால் மட்டுமே உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் என்னவென்று புரியும் என்று என் குழந்தை நீ சொல்கிறாய் அல்லவா? நிச்சயமாக இந்த தருணத்தை இந்த வாழ்க்கை உனக்கு உணர்த்தட்டும். இந்த நேரத்தை இந்த வாழ்க்கை உனக்கு என்னவென்று புரிய வைக்கட்டும். சர்வ நிச்சயமாக நான் உன்னோடு இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் சரியானபடி தெரிந்து கொண்டு நீ இதுவரையிலும் தொலைத்தது போதும். நீ சொன்ன அந்த வார்த்தையை தெய்வம் ஏற்றுக்கொண்டது. இங்கு எத்தனையோ பேர் தெய்வத்திடம் ஒவ்வொரு விஷயங்களுக்காகவும் மன்றாடி கொண்டிருக்கும் பொழுது தெய்வத்தின் முன்னின்று அதை செய்து கொடு, இதை செய்து கொடு என்று கேட்கும் பொழுதும் அவர்களுக்கு செவி கொடுக்காத தெய்வம் நீ சொன்ன ஒரு வார்த்தை, அதுவும் சத்தமாக கூட சொல்லவில்லை, மனதிற்குள் தான் நினைத்தாய், நான் பட்ட கஷ்டங்கள் இவர்களும் பட்டால் தானே கடவுளே இவர்களுக்கு உண்மையான வேதனை என்னவென்று தெரியும். உழைப்பிற்கும் முயற்சிக்கும் பலன் கிடைக்காத பொழுது நம்மை சுற்றி இவர்கள் செய்த சூழ்ச்சிகள் தானே முன்னால் நிற்கிறது. இதுவெல்லாம் அவர்கள் வாழ்க்கையில் நடந்தால் தானே அவர்களுக்கு என்னவென்று புரியும் என்று நீ மனதிற்குள் சொன்ன ஒரு வார்த்தையை தெய்வம் ஏற்றுக்கொண்டது. அத்தனை கஷ்டங்களையும் திரும்ப அவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் தெய்வம். அவர்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் எதையெல்லாம் உனக்கு கொடுத்து உன்னை துன்பப்படுத்தினார்களோ உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரின் மனதையும் கலைத்து தேவையில்லாத எண்ணங்களால் உன்னை வேதனைப்படுத்தினார்களோ அதுவெல்லாம் நிச்சயமாக இனி அவர்களுக்கு நடக்கும். இந்த வாழ்க்கையையே வேண்டாம் என்று நினைப்பார்கள். இந்த வாழ்க்கையை விட்டு ஓட முயற்சி செய்வார்கள். அது மட்டுமா, தெய்வத்தின் காலில் விழுவார்கள். தெய்வம் என்ற ஒன்று இருப்பதையே முழுமையாக மறந்து நாம் இங்கு செய்கின்ற எல்லா விஷயங்களும் என்னவென்று நிச்சயமாக அவர்கள் தெரிந்து கொள்வார்கள். தெய்வத்தின் காலடியில் விழுந்து மன்னிப்பு கேட்டால், தெய்வம் நமக்கு மன்னித்து விட்டால் அதன் பிறகு நல்லது நடக்கும் அல்லவா? இப்பொழுது கூட சூழ்ச்சிகளைத்தான் அரங்கேற்ற நினைக்கிறார்களே தவிர தான் செய்தது தவறு என்பதனை அவர்கள் உணரவில்லை. ஏன் தெரியுமா? அவர்கள் செய்தது தவறு என்பதனை அவர்கள் உணர்ந்தார்களேயானால் நிச்சயமாக முதலில் அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டியது உன்னிடம்தான். யாருக்கு பாவத்தையும் துரோகத்தையும் செய்தோமோ அவர்களிடத்தில் தானே அந்த மன்னிப்பினை கேட்க வேண்டும். இல்லாது தெளிவில்லாமல் இது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்து மாட்டிக்கொண்டு அதன் பிறகு தெய்வத்திடம் மன்னிப்பு கேட்டு என்ன பலன் கிடைக்கப் போகிறது? தெய்வத்திடம் நீ மன்னிப்பு கேட்பதனால் என்ன நடக்கப் போகிறது? உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் அவர்களை பொறுப்பேற்று அவர்களை தேடி வருகின்ற அத்தனை கஷ்டங்களுக்கும் அவர்களே காரணமாக இருக்கிறார்கள் என்பதனை உணர்ந்து கொண்டு தாம் செய்த பாவத்திற்கு யாருக்கு பாவத்தை செய்தோமோ அவர்களிடத்தில் மன்னிப்பு கேட்டால் வேண்டுமானால் நீ கொடுத்த சாபம் அவர்களுக்கு சற்று குறையலாம். இவர்களின் வாழ்க்கையில் இன்னல்கள் நடப்பதை இவர்கள் வெளிப்படுத்தாமல் ஒன்றும் தெரியாதது போல நடந்து கொள்கிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? நாம் செய்த பாவம் நம்மை துரத்துகிறது என்று எல்லோரும் சொல்லிவிடுவார்கள் அல்லவா? அதனால்தான் அவர்கள் இப்பொழுது அமைதி காத்து கொண்டு ஒன்றும் தெரியாதது போல நடந்து கொண்டிருக்கிறார்கள். என் குழந்தையே, இந்த சூழ்நிலையை தெரிந்து புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற எல்லாவற்றிற்கும் நீ சரியான புரிதலை கொண்டால் போதும். இனி கலங்காதே. இவர்களுக்கு தண்டனையை கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இவர்களுக்கு சோதனைகளை கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அதனால் எக்காரணத்தை கொண்டும் என் குழந்தை கலங்காதே. இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை திருத்தி நல்வழிப்படுத்துவதற்காகத்தானே தவிர ஒருபோதும் இவர்களை அழிப்பதற்காக அல்ல. அதனால் நீ கலங்காதே. என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.